வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை பார்க்கலாமா? பங்குனி உத்திர விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் பக்தர்கள் பலரும் முருகனுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் உள்ளது. இந்த நாளில் திருப்பதியில் உள்ள புஷ்கரணி உள்ளிட்ட புனித குளங்களில் நீராடினால் மறுபிறவி ஏற்படாது என பத்ம புராணம் சொல்கிறது. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரமும் நட்சத்திரமும் இணையும் நாளே பங்குனி உத்திரமாகும். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாகிய பங்குனியும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வரும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளான பங்குனி உத்திர திருநாள் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வழிபாட்டு நாளாகும். ஆனால் இது சிவன், பெருமாள், சுவாமி ஐயப்பன், தர்மசாஸ்தா என அனைத்து தெய்வங்களும் வழிபட்டு தெய்வீக அருளை பெறுவதற்கான அற்புதமான நாளாகும். உத்திர நாளன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டையும் முருகன் படம் அல்லது சிலையும் சுத்தம் செய்ய வேண்டும். வாசலில் கோலமிட்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். முருகன் விக்கிரகம், வேல் ஆகியவை வைத்திருப்பவர்கள் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் எளிமையாக அபிஷேகம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் சுத்தமான தண்ணீரில் சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து அதை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்யலாம் அல்லது வாசனை மலர்களால் கொண்டு அலங்காரம் செய்யலாம். எளிமையாக வெற்றிலைப்பாக்கு இரண்டு வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்து படைக்கலாம். முருகன் பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். எதுவும் தெரியாதவர்கள் ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபடலாம். நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து வேண்டுதல் குறைகள் என எதையும் சொல்லாமல் முருகனின் நினைவிலேயே இருங்கள். விரதத்தை இருக்கும் சமயத்தில் நாள் முழுவதும் உங்களின் குறைகளை சொல்லி கடவுளிடம் புலம்பிக் கொண்டிருக்காமல் முருகா நீயே துணை என நினைத்து முழுவதுமாக முருகனை சரணடைய வேண்டும். விரதத்தை நிறைவு செய்யும் போது மட்டுமே நம்முடைய வேண்டுதலை முருகனிடம் முன்வைக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.